செல்வாண்டைக்கு தோட்ட வேலையோட நிற்கிறார். சரியா? அவருக்கு வேண்டிய அந்த நாங்கள் இது பபிள் டீ. ஹலோ, என்ன நடக்கு?
இப்போதானே வந்திருக்கோம்.
யா ஐயா, இந்தாங்க உங்களுக்கு, இந்தாங்க, இதை குடிச்சிட்டு நில்லுங்க, மண்டை குளிரும். இந்தாங்க இந்த வெக்கைக்கு. ஐயா, இந்தாங்க. Probier mal, ob das gut ist. நல்லா இருக்காண்டு பாருங்க இருக்கா. உங்களுக்கு தான் இந்த இது பாலோட வேண்டினது. Und? ஆ, நல்லா இருக்கா? என்ன எல்லாம் செய்த நீங்க இன்றைக்கு? பாப்பா, நானும் குடிச்சேன். இதில் நின்ற மரம் எல்லாம் இஞ்சால வந்தது, எங்கட சைட்டு வந்தால் நாங்கள் வெட்டணும். அப்போ செல்வா எல்லாத்தையும் வெட்டிட்டார். இப்போ இஞ்சாலி சைடு ஃபுல்லாக ஃபுல்லாக இஞ்சாலி சைடு வெட்டிட்டார். அங்கால வந்து ஸ்டார்ட் வெட்டும். என்ன செல்வா? இங்கே இந்த பந்தலை பாருங்க, கிரேப்ஸ் மரம் வச்சு வளர்ந்தது. இங்கே இன்டருக்கு இதெல்லாம் பட்டை மரமாக இருக்கும் பாக்கேக்கில். சேர்ந்து சம்மர் தொடங்கிக்க சேர்ந்து வந்துடும் கொஞ்ச நாளையால்.
குளிமை இல்லாமல்.
யா, மரம் குளிர்மை தானே. ஆனால் நல்லா அது வெட்டி க்ளீன் பண்ணுறது. ஓடா வசஸ்தா.
ரோசா மரத்தை பாரு, இந்த தனியாக.
இதுலேயும் ஒரு ரோஸ் மரம் நிற்குது எங்கள்கிட்ட. தனியாக நிற்குதாம் அந்த செல்வா சொல்கிறேன். ஆமாம், இங்கே இதில் ஒரு இது போடணும் செல்வா, ஒரு லீக ஸ்டூல் உண்டு. அப்போ இந்த மரத்தை பார்த்து ரசிச்சு கொண்டு இதில் கொஞ்ச நேரம் அப்படியே லீகிங் பண்ணலாம். ஓட.
அப்படியே நல்ல எறும்புகளும் ஓடும்.
எறும்பு இருக்கா?
இந்த போகுது.
நிறைய. ஓ யா யா யா.
இந்த எனக்கு மேலே ஓடுது இந்த.
யா, ஓ, எங்க? ஓடுது ஓடுது.
தலையில எத்தனை யாருக்கு தெரியும்?
இங்கே. இங்கேயும் ஒரு எறும்பு இருக்குங்க. இங்கே ஓடுது.
ஓகே, எடுத்து விட்டுட்டேன். இந்த மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிட்டு எறிகிறதுக்கு இங்கே ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வந்து சனிக்கிழமையில பூட்டிடுமே. கொஞ்சம் டைம் தான் திறந்திருப்பினோம். நாங்களாக தான் கொண்டு போய் எறிய வேணும். அப்போ எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணிட்டு ஒரு சைடில் போட்டுட்டு வேந்து கொண்டு போய் எறிகிறது. செல்வா களைச்சு போனார். களைச்சு போனீங்களா செல்வா? ஆ, இதில் செல்வா இப்படி ஆடுற மாதிரி ஒரு ஸ்டூல் கொண்டாந்து வைக்கணும். வயசு அந்த ஊரில் இருக்கும் அந்த இப்படி இப்படி ஆடுற மாதிரி அப்படி ஸ்டூல் ஊர்ல இருந்தா சொல்லி எடுக்கணும். அப்படி ஸ்டூல் மரக்கட்டை மரத்துல செய்தது. கேட்க ரெண்டு வேலை செய்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
மூன்று போத்து மாங்காய் சாஃப் குடிச்சு முடிச்சிட்டேன்.
மூன்று போதில் எப்படி சுகர் வர போதோ தெரியா? அப்ப ஆ என்ன தலை வெட்டுனீங்க? ஆ
இது வரைக்கும் எனக்கு தான் சுகரை பிடிச்சிருக்கு. சுகருக்கு என்ன பிடிக்கல,
ஆ
பிடிக்கிற நேரம் பார்க்கல.
சரி, ஓகே. என்ன தலை வெட்டின நீங்கள்? எலக்ட்ரிக் இதாலையா இல்லாட்டி அப்போ இதால? ஓகே. அந்த கூடாரத்துக்குள்ள எல்லாம் காஞ்சு போயிருக்கு, தண்ணி விடணும். ஓ, சரியான வெயில் இங்க. 2 கிழமைக்கு தண்ணி வராதாம். அதோட அதோ மழை பெய்யாதான் 2 கிழமை. இங்க பசலிக்கீரை எப்படி வளருதுன்னு பாருங்க. இதெல்லாம் இது என்ன வருது இல்லை வாயில என்னண்டா உருளைக்கிழங்கு. அன்றைக்கு உருளைக்கிழங்கு எடுத்து நாங்கள் நிறைய. ஒரு வண்ணாத்தி பூச்சி நிற்கிது இதுக்கு பாத்தியல்ல? ம் வெள்ளை வண்ணாத்தி பூச்சி. இங்க விதையிலேயே வச்சு வளர்ந்த சூரியாந்தி, இந்த என்னது, ஓ சூரியாந்தி பூ விதையிலேயே வச்சு வளர்ந்து இது எப்படி நிக்குது இவ்வளவு பெருசு பெருசு. இந்த அங்கால எல்லாம் டொமாட்டன் பழுத்தபடி தெரியுது.
டொமாட்டோ பழுத்து இருக்கு வேறு. இதுக்கு நிறைய எடுத்துட்டோம். பழுக்க பழுக்க வந்து நாங்கள் ஆயிரம் தானே. இதில் நிறைய நிறைய காய் இவ்வளோ பெருசாக வளர்ந்து அம்மா மேலே வெட்டி விட்டும் அது உயர்ந்து கொண்டே போகுது. இது என் சித்தி வேண்டி தந்த மரம். குட்டி குட்டி கண்டை ரெண்டு வேண்டி தந்தவா, அது வச்சு இது வளர்ந்து. இங்கே வண்டிக்காய் வளர்ந்துட்டு பாருங்க. இது சின்னல்லையே வளர்ற வண்டிக்காயா மண்டவா அம்மா. அனாதி பூச்சி வந்திருக்கு திருப்பி. அந்த போனதுக்கெல்லாம் விடணும் தண்ணி. இங்கே சோழனும் வந்துட்டா. சோழனும் நல்லா வளர்ந்து இதாக நிற்குது. அங்கால மற்ற தக்காளி வச்சு நாங்கள் அது வளர்ந்து நிறைய நிற்கிது. இதுக்குள்ள வைக்கணும், இன்றைக்கு விதைக்கணும். நான் திருப்பி விதையால் விதைக்கணும். சிலதுகள் இதுக்கு இப்போ திருப்பி கீரை போட்டேன் நான், வெளியில் போடாமல் உள்ளுக்கு போட்டேன் நான். புல்லெல்லாம் வெட்டி சுத்திகரி பண்ணணும், சுத்திகரிக்கணும் எல்லாத்தையும். அங்கால எல்லாம் இதில் நின்ற போனன் மரம் எல்லாம் காய்ச்சி முடிஞ்சு அதெல்லாம் எடுத்துட்டேன். திருப்பி போடணும் புல்லுகளை பிடுங்கி.
இங்க தக்காளி, மற்ற தக்காளியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னும் ஆயெல்லாம் ஆயணும். இனி பச்சை தக்காளியில சொதி வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்கும். இது ஹிம்பியா மரம், அது வளர்ந்து நிறைய காய்ச்சி போய் நிற்கிது. பழுக்க வலிக்கிடுது ஹிம்பியா மரம். வெக்கையண்டாடிய சரியான வெக்க, கூடாரத்துக்குள்ளேயும் வெக்க. அப்போ டக்குண்டு எல்லாம் காஞ்சா மாதிரி வந்துடும். வீட்டில் ரெண்டு தரம் தண்ணி இறைக்கணும். களைச்சு முடிஞ்சது. ஹலோ, இங்க அரளிப்பூ மரம் நல்லா பூத்திருக்கு. இங்காலம் பூத்திருக்கு பாருங்க. வெள்ளையும் ரோஸ் சிவப்புன்னு ஒரு மரத்துல வேற வேற கலரா வருது. ஓகே, இங்கால வெங்காயம் வச்சது அதெல்லாம் வளர்ந்துட்டுது. அறுவடை செய்ய வேணும் வெங்காயம். இவ்வளோ சுற்றி வந்துட்டு வெங்காயம் வெளியில வந்துட்டு அது தெரியுதில்லை. ஆனா ஒரு குட்டி குட்டி வெங்காயங்கள் நட்ட நாங்கள் ஒரு வெங்காயத்துல ஒரு வெங்காயம் தான் வருது. அப்படியா நோமல? யாரா எனக்கு தெரிஞ்சா எனக்கு போடுங்க. இல்லாட்டி வெங்காயத்துல வேற வேற இனம் இருக்கோ தெரியா.
எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுறேன். இப்போ வெக்க தானே. இது அந்த பெரிய கோவா, அதில் வர இலையிலே நாங்கள் பிடுங்கி வறுக்கிறோம் நாங்கள். நல்லா இருக்கும். பீட்ரூட்டில் வறுக்கிறது. இங்கால கீரை, அது காடு மாய் வளர்ந்து இருக்கு. ஆமா, விதைக்க விட்டேன் நான். அதையும் பிடுங்கி போட்டு நீ வேற கீரைகள் போடணும். கத்தரிக்காய் எல்லாம் வளர்ந்து நிற்க பாருங்க. தக்காளி வச்ச நான், அதெல்லாம் வளர்ந்துட்டுது. அதில் சோளன் வச்சது, அதுவும் வளர்ந்துட்டாங்க சோளன். தண்ணி தான் முக்கியம். வெயில் காலத்தில் தண்ணி இல்லாட்டி சரி. ஓகே, அங்கே தூரத்துலேயும் ரெண்டு மூணு இது வச்சேன் நான், அதுக்கு பார்த்துட்டு. ஓகே, பாய். சின்ன குட்டி அப்டேட். இங்கே சரியான வெயில், தாங்கவே முடியாது. இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். பாய் பாய் சொல்லுங்க.
பாய். அதுக்குள்ள தேனி கூடு கட்டு.
எங்கே?